உங்களுக்கு பண்ண the most romantic திங்னா எதுன்னு சொல்வீங்க?
அது என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவ ஆக்சுவலா நிறைய பண்ணிட்டு இருந்தா, நிறைய ட்ரை பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் விட்டா. இவனுக்கு பண்ணி வேஸ்ட், இவனுக்கு ஒரு ரியாக்ஷனும் வர மாட்டேங்குது இவன்கிட்ட இருந்து அப்படின்ட்டு இப்ப எதுவுமே பண்றது இல்லை.
ஓகே ஓகே.
அந்த பிகினிங்ல சில கிஃப்ட்ஸு, சில கார்ட்ஸு, அதெல்லாம் ஒரு மாதிரி வேகா ஞாபகம் இருக்கு.
ம். ஓகே. ஆனா வந்து டெஃபினட்டா வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்ல. ஏன்னா உங்களுக்கு இவ்ளோ கேர்ள் ஃபேன்ஸ் இருப்பாங்க, இவ்ளோ படங்கள் பண்றீங்க. சோ அந்த விதத்துல நீங்க வந்து உங்க வைஃப பத்தி சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
ஏன் ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங், அதான் மெயின்.
ம். ஓகே.
அடுத்து ஏதாவது என் படம் அப்படின்னு பார்த்தா ஒப்பனா என்ன ஃபீல் பண்றாரோ சொல்லுவாங்க.
ஆ. Okay okay.
கரெக்டா இருக்கும், அவங்களோட ஃபீட்பேக் கரெக்டா இருக்கும்.
ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆல்மோஸ்ட் இது இது ஓடும் ஓடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அது நடக்கும் ஆல்மோஸ்ட். மற்றபடி எல்லாத்துலேயும் சரி, அவங்களுடைய பங்கு வந்து எனக்கு மிகப்பெரிய பங்கு என் லைஃப்ல.
ஆஹா! சூப்பர். சோ வைஃப் பத்தி இவ்ளோ சொல்லி, சோ நீங்க வந்து உங்க வைஃப்காக ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் கேட்டீங்க. ஆனா அப்படியே கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போய் உங்களோட ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ஃபேன், அதாவது பயங்கர கேர்ள்ஸ்லாம் வந்து உங்க மேல ரொம்ப பைத்தியமா இருப்பாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஃபேன் யாராவது பத்தி சொல்லணும்னா என்ன இன்சிடென்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து லெட்டர் எழுதுச்சு.
ஓகே.
என் கூட, எனக்கு கூட இல்லை,
ஆஹா. ஓகே.
இது மாதிரி எழுதி, உங்க வீட்டுல உங்களோட சேர்ந்து நான் கிச்சன்ல சமைக்கணும்னு ஆசைப்படுறேன்
ஆ. ஆ. அடடடடா!
அப்படின்ட்டு.
ஓகே.
இதுதான் ஆக்சுவலா இது என்ன அர்த்தம்?
டைரக்ட்டா உங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுருக்காங்க. சரி, எப்பயாவது இது மாதிரி ஃபேன்லாம் சேர்ந்து பார்த்து உங்க வைஃப வந்து நீங்க பிளாக்மெயில் பண்ணிருக்கீங்களா? பாரு எனக்கு வந்து இப்படிலாம் வந்து மெயில்ஸ் வருது, கால்ஸ் வருது அப்படின்னு எப்பயாவது பிளாக்மெயில்லாம் பண்ணிருக்கீங்களா?
இல்ல, அதெல்லாம் நிறைய மிரட்டி இருக்கேன்.
ஆ.
அவங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை எனக்கு யாரும் செட் ஆக மாட்டாங்கன்னு.
<laughs> அவங்கள அ.
அதனால அந்த பயம்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆஹா!